அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் சடுதியான சில மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறார். சடுதியானு சொல்றப்ப திடீர்னு, ஆமென். அப்ப திடீர்னு கரண்ட் போகுது இல்லை, ஏன்னா கிரைண்டர் இப்பதான் மாவாட்டி இருக்கும், டக்குனு கரண்ட் போகுது இல்லை, திடீர்னு. அது மாதிரி திடீர்னு ஒரு அற்புதம் நடக்க போகுது. ஆமென். ஒரு அற்புதம் நிச்சயம் நடக்க போகுது. பாருங்க, பைபிள்ல நிறைய சொல்லலாம். அப்போஸ்தலர் 16 பாருங்களேன், பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க, அவங்கள கட்டி வைத்திருக்கிறாங்க, அடிகள். அந்த நேரத்துல அவங்க அற்புதம் நடக்கும்னு கூட நினைக்கல, எப்பவும் போல ஜெபம் பண்றாங்க. நம்ம சொல்றோம், நீங்க ஜெபம் பண்ணுங்க, பாடி துதிங்க, அற்புதம் நடக்கணும்னு, நடக்கும் அப்படி சொல்றோம். ஆனா இங்க அவங்க அற்புதம் நடக்கும்னே துதிக்கல, எப்பயும் போல பாடி ஜெபம் பண்ணி துதிக்கிறாங்க. ஆண்டவர் சும்மா இல்லை, பரலோகம் சும்மா இல்லை. எனவே நான் சொல்றேன், ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப்பும் ப்ரேயரும் உங்கள் லைஃப் ஸ்டைலாக, வாழ்க்கை முறையாக இருக்குன்னு சொன்னா ஆண்டவர் சும்மா இருக்க மாட்டார், பரலோகம் சும்மா இருக்காது. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கும். ஆமென். அப்ப இவங்க எப்பவும் போல பாருங்களேன், நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். 26 சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லோருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று. ஆமென். அப்ப நீங்க நான் சொல்றேன், பரலோகம் சும்மா இருக்காது, உங்களுக்காக கிரியை செய்யும். நீங்க அவரை துதிங்க, எப்பவும் போல அவரை துதிங்க, எப்பவும் போல அவரே நோக்கி பார்த்துட்டே இருங்க, எப்பயும் போல அவர்கிட்ட பேசிட்டே இருங்க. சடுதியான மாற்றம், சடுதியான அற்புதங்கள், சடுதியாய் கதவுகள் திறக்கப்படுகிறது, சடுதியாய் தூர தேசத்தில் இருந்த நற்செய்திகள் வருகிறது, சடுதியாய் பிரிந்த குடும்பங்கள் ஒன்றிணைகிறது, சடுதியாய் நற்செய்திகள் கேட்கப்படும். சடுதியான மாற்றம் இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவார். சடுதியாய், சடன்லி, சடன்லி, சடன்லி. ஆமென். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று, கர்த்தர் இதை செய்வார், கர்த்தருடைய கரம் இதை செய்யும். சடுதியான ஒரு அற்புதம் இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.